ஓம் சரவணபவாய்.
ஓம் முருகா சரணம். நாம் இப்பொழுது பிரபல பாடகி லதா மங்கேஷ்கரின் கடைசி வார்த்தைகள் மக்கள் நலனுக்காக இதை நாம் பதிவு செய்கின்றோம். ஏனென்றால் ஒவ்வொருவரும் அவர்கள் வாழ்க்கையை கடந்து செல்கின்றார்கள். அந்த வாழ்க்கையில் பெரிய பிரபலங்கள் நமக்கு முன் உதாரணமாக இருப்பார்கள். அது போன்ற பிரபலங்களில் இவர் மிகவும் பிரசித்தி பெற்ற பாடகர், அனைவருக்கும் தெரிந்த ஒன்றவர். அவர் சொன்ன கடைசி வார்த்தைகளை நாம் இப்பொழுது மிக உருக்கமான வார்த்தைகள் சொல்லியிருப்பார். மக்கள் நலனுக்காக இது பதிவு செய்கின்றோம். இது மிகவும் நமக்கு ஒன்று போகும் வார்த்தைகளாக இருக்கும். நாம் பார்ப்போம். இந்த உலகில் மரணத்தை விட உண்மை ஏதும் இல்லை. உலகில் மிக விலை உயர்ந்த பிராண்டட் கார் எனது கேரேஜில் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் நான் சக்கர நாற்காலியில் அமர்ந்துவிட்டேன். இந்த உலகில் உள்ள அனைத்து விதமான டிசைன்கள் மற்றும் வண்ணங்கள், விலை உயர்ந்த ஆடைகள், விலை உயர்ந்த காலணிகள், விலை உயர்ந்த அணிகலன்கள் அனைத்தும் என் வீட்டில் உள்ளன. ஆனால் நான் மருத்துவமனை வழங்கிய கொட்டை கவுனில் இருக்கின்றேன். எனது வங்கி கணக்கில் நிறைய பணம் இருந்தாலும் அதனால் எனக்கு எந்த பயனும் இல்லை. என் வீடு எனக்கு அரண்மனை போன்றது. ஆனால் நான் ஒரு மருத்துவமனையில் ஒரு சிறிய படுக்கறையில் படுத்திருக்கிறேன். நான் இந்த உலகில் 5 நட்சத்திர ஓட்டலுக்கு நகர்ந்து கொண்டே இருந்தேன். ஆனால் இப்போது நான் மருத்துவமனையில் ஒரு ஆய்வகத்திலிருந்து மற்றொரு ஆய்வகத்திற்கு அனுப்பப்படுகிறேன். ஒரு காலத்தில் 7 சிகை அலங்கார நிபுணர்கள் தினமும் என் தலைமுடியை அலங்கரிப்பார்கள். ஆனால் இன்று என் தலையில் முடியில்லை. நான் உலகெல்லாம் உள்ள பல்வேறு 5 நட்சத்திர ஓட்டல்களில் சாப்பிட்டேன். ஆனால் இன்று என் உணவு ஒரு நாளைக்கு 2 மாத்திரைகள் மற்றும் இரவில் ஒரு துளி உப்பு என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நான் வெவ்வேறு விமானங்களில் உலகம் முழுவதும் பயணம் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் இன்று 2 பேர் எனக்கு மருத்துவமனை வராண்டாவிற்கு உதவுகின்றார்கள்.
எந்த வசதியும் எனக்கு உதவவில்லை. அதற்காக நான் எந்த வகையிலும் தளரவில்லை. ஆனால் சில அன்பர்களின் முகங்கள், அவர்களின் பிரார்த்தனைகள் என்னை வாழ வைக்கின்றன. இதுதான் என் வாழ்க்கை. எவ்வளவு செல்வம் இருந்தாலும் கடைசியில் வெறுங்கையுடன் சென்று விடுவீர்கள். எனவே அன்பாக இருங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு உதவுங்கள். பணத்திற்காகவும் அதிகாரத்திற்காகவும் மக்களை மதிப்பிடுவதை தவிர்க்கவும். நல்லவர்களை நேசியுங்கள். உங்களுக்காக இருப்பவர்களை நேசியுங்கள். யாரையும் புண்படுத்தாதீர்கள். நல்லவர்களாக இருங்கள். நல்லவர்களாகவே இருங்கள். ஏனென்றால் அதுதான் உங்களுடன் செல்லும் என்று லதா மங்கேஷ்கர் பிரபல பாடகி தன் உருக்கமான வார்த்தைகளை பதிவு செய்துள்ளார். இந்த வார்த்தைகள் அனைத்தும் எனக்கு என் மனதை உருக வைத்ததால் நான் மக்கள் நலனுக்காக இதை பதிவாக பதிவிடுகின்றேன். அப்பன் முருகன் அருளால் நோய் நொடி பிணி நீங்கி அனைவரும் ஆரோக்கியத்துடன் நல்வாழ்வு வாழ இந்த வார்த்தையை ஒரு குரு உபதேசம் போல் அவர் சொன்னதை நாம் எடுத்துக்கொண்டு நல்வழியில் சென்று நாம் நல்லவர்களாக இருப்போம் என்பதையும், நாம் இறைவனுக்கு தொண்டு செய்வோம் என்பதையும், உடல் பிணி, உளப்பிணி, மனப்பிணி நீங்கி ஆரோக்கியத்துடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, கலியுக வரதனுக்கு அரோகரா, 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 அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.